ஒரு பிள்ளை விழுந்தால் எல்லா தாய்மாரும் ஓடுவார்கள். அந்த தாய் எந்த பிள்ளையினுடையது என்று கண்டுபிடிக்க முடியாத அளவுக்கு இருக்கு.
ஆ சிறப்பு சிறப்பு ரமேஷ். இவருக்கான காணொளி பதிவு தேடுகின்றார்கள், கிடைக்கவில்லை. இவர் பற்றி சொல்வதாக இருந்தால் இவர் சிறப்பான ஒரு ஆசிரியர், புத்தூரை பிறப்பிடமாக கொண்டவர். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு யூடியூப் தளம் நடத்தி வருகின்றார். தமிழ் ஆளுமை மிக்கவர். இவரோடு இணைந்து இவருடைய கணவன் மிக ஒற்றுமையாக பல பணிகளை செய்து வருகின்றார்கள். இப்பொழுது இவருக்கான இந்த காணொளி இல்லை ஒழிய இதை நாங்கள் தொகுக்கும் போது அவருடைய காணொளி இங்கே வரும் என்பதை இந்த வழியை கூறிக்கொண்டு சிவனேசன் வாருங்கள் அவரை கௌரவிப்பதற்கான இது மீள்பிரதியாக காணொலிகள் எல்லாம் இணைக்கப்படும். அந்த காணொலி நிச்சயமாக அவருடைய காணொலி வரும் என்று கூறிக்கொண்டு இவருக்கான கௌரவத்தை வழங்குகின்றார்கள். இப்பொழுது
அவருக்குரிய மலர்களோடு மலர்
மதி அவர்களுடைய கணவரை அன்போடு அழைக்கின்றோம். அண்மையிலே நாங்கள் ஒரு இடத்திலே வாகனத்தை நிறுத்திவிட்டேன். தவறுதலாக அந்த வாகனத்தை அவர்கள் எடுத்து சென்று விட்டார்கள். அந்த வாகனம் எங்கே இருக்கிறது என்று கூட தெரியாமல் இருந்தது. உடனடியாகவே நானூறு யூரோக்களை கட்டி அந்த வாகனத்தை எடுத்து தந்த ஒரு அன்புக்குரிய நண்பர் அவர். அவரை மறக்க முடியாது. நாங்கள் இரவு நள்ளிரவு ஒரு மணி அளவில் என்னுடைய வாகனத்தை தூக்கி சென்று விட்டார்கள். எங்கே போவது எப்படி வரணும் தெரியாது. நாங்கள் இருவருக்கும் வழியெடுத்த ஒரு ஒன்று கூட சந்தித்திருந்தோம். ஒரு சின்ன பொருட்கள் ஒரு இரண்டு மணி நேரம் தன்னுடைய மகன் கடிந்தார். இப்படி ஒரு வாகனம் தூக்கி விட்டார்கள். அவர் ஏதோ ஒன்று செய்தார், ஒரு பத்து செய்தார். கார் என்னிடத்திலே இருக்கிறது, காசெல்லாம் கட்டி வச்சு நீங்கள் வாகனத்தை போய் எடுக்கலாம் என்று என்னோட கிட்டத்தட்ட ஒரு மணி நேரங்கள் வரை என்னோட பயணித்து என்னுடைய வாகனத்தை எடுத்து தந்தவர். எனவே அப்படிக்குரிய அன்புக்குரிய இந்த நண்பரை இவர்களை இந்த நேரத்தில் கௌரவத்திலே நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். உங்களுடைய காணொலியோ தவறுதலாக எங்கேயோ தவறிவிட்டு நாற்பத்தஞ்சு ஐம்பது காணொலிகள் சரியாக இருந்து எங்கேயோ உங்களுடைய போயிட்டு நாங்கள் நிச்சயமாக உங்களுக்கு அந்த காணொலி மீண்டும் செய்து நான் யூடியூப்பில் ஏற்றி வரக்கூடிய மாதிரி இந்த தவறுக்காக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறோம். கூட நன்றி.
சொல்லில் அத்துணையும் நல்ல செய்யலாம். அவருக்கான பதக்கங்களும் பதக்கங்களோடும் அவருக்குரிய சிறப்பு விருது வழங்கி கௌரவிக்கப்படுகிறது. தொடர்ந்து அவருக்குரிய திரு திருமதி ஆகிய வசந்தராஜனுக்கும் அவருடைய திருமதிக்குமாக இணை சேர்ந்த வகையிலே இந்த விருதுகள் வழங்கப்படுகிறது. லட்சுமியினுடைய சிறப்பு இந்த விருதை தொடர்ந்து அவரிடமிருந்து ஒரு சில வரிகள்.
அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் வணக்கம். பேச வழிக்கிட்டால் நிறையவே பேசுவேன். ஏனென்று சொன்னால் உங்களுக்கு தெரிந்திருக்கும், என்னுடைய யூடியூப்பிலே நான் பேசுவது எல்லோரும் கேட்டிருப்பீர்கள். இப்பொழுது எல்லோரும் எப்படா முடிந்து எப்படா வீட்டை செல்வோம் என்று இருக்கின்ற நேரத்தில் நான் கணக்கு அதிகமாக பேச விரும்பவில்லை. ரெண்டு வார்த்தைகளோடு, இரண்டு மூன்று வார்த்தைகளோடு அதை சுருக்கமாக முடித்துக் கொள்கின்றேன். முதலிலே சிவனேசன் அண்ணா குடும்பத்தாருக்கு முதலில் வாழ்த்துக்களை தெரிவிக்கின்றேன். இவ்வளவு இன்னல்களுக்கு இடையிலே இவ்வளவு ஐம்பது ஐம்பது பேரைக்கு இந்த விருது வழங்குறது என்று சொன்னால் எவ்வளவு கஷ்டம் என்றது எங்களுக்கும் தெரியும். அதுக்கு பின்னால் முன்னால் தெரியாது, பின்னால் எவ்வளவு வேலை பழுக்கள், வேலை கஷ்டங்கள், சாப்பிடாமல் கூடவே நிதிரை முழித்து எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கின்றார்கள் என்றது தெரியும். முதலிலே உண்மையே அவர்களுக்கு அவர்களுக்கும் அவர்கள் பிள்ளைகளுக்கும் மனைவிக்கும் உண்மையிலே மிக்க மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன், வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தோடு நான் இங்கே இது எனக்கு முதலாவது விருதுதான். என்ன சொன்னால் முயலும் ஆமையும் போல சில பேருக்கு வேலைக்கு கிடைத்துவிடும். நான் ஆமை போல கொஞ்சம் கடைசியாகத்தான், அதாவது லேட்டாகத்தான் கிடைத்தது. ஆனால் அந்த கிடைத்ததும் அது நிரந்தரமாக இருக்கும், இன்னும் வளர்ச்சி அடையும் என்று சொல்லி கொள்கின்றேன். இது எல்லா எல்லாருக்கும் இடையிலேயே நிறைய திறமைகள் இருக்கின்றது. எல்லோருமே தகுதியானவர்கள் தான். ஆனால் அவர்களுக்கு சரியான சந்தர்ப்பங்கள் நேர காலத்துக்கு வந்து கிடைக்கவில்லை. அதுக்கும் ஒரு காலம் வேணும் என்று சொல்லுவார்கள் அல்லவா? அந்த காலங்கள் அவர்களுக்கு கனியும் போதுதான் அந்த அந்தந்த பெருமதிகள் அவர்களுக்கு விருதுகள் வழங்கப்பட்டு ஏதோ ஒரு விதத்தில் அவர்களுக்கு கௌரவிக்கப்பட்டு வழங்க வருகின்றது. இதை கூறிக்கொண்டு மற்றவர்களும் வளர்ந்து வருகின்றவர்களும் வருகின்ற காலங்களில் எல்லோரும் நீங்கள் இந்த விருதுகள் பெற வேண்டும். எல்லோரும் எங்கள் மக்கள், எங்கள் பிள்ளைகள், அக்கா அண்ணாக்கள், அம்மாக்கள் எல்லோருக்குமே உங்கள் திறமைகள் இருக்கு. ஒவ்வொன்றையும் நீங்கள் சோர்ந்து விடாமல் முயற்சி தீவினையாகும் என்று சொல்லிக்கொண்டு எல்லோரும் இந்த விருதுகளை வாங்குவதை நான் பார்க்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் சிவநேசன் அண்ணா இந்த விழாவை செய்து எல்லோருக்கும் சேர்ற மாதிரி இந்த விருதுகளை அவர்களை ஊக்குவித்து இந்த விருதுகளை வழங்கி வர வேண்டும் என்று சொல்லி நான் மிக்க நன்றியை கூறிக்கொள்கின்றேன். அண்ணா, மிக்க நன்றி.
நல்லது, சிறப்பு.
ஒவ்வொரு ஆண்டும் செய்வதை விட இப்படி இவ்வளவு மக்களை செய்து உங்களுடைய பொறுமைகளையும் உங்களுடைய கோபத்தையும் நான் சேர்த்துக் கொள்ள விரும்பவில்லை. அடுத்த ஆண்டு செய்வதாக இருந்தால் மிக குறைந்த தொகையோடு முப்பது பேரோடு செய்வோம். எல்லோரும் கோவிக்காமல் அமைதியாக இருந்து எல்லோரும் ஆடி பாடி மகிழ்ந்து சந்தோஷமாக போகக்கூடிய முறையில் செய்வோம். இந்த முறை ஒரு தவறை விட்டுவிட்டு மன்னித்துக் கொள்ளுங்கள். எதிர்வரும் காலங்களை திருத்தி நாங்கள் ஒரு சிறப்பான ஒரு நிகழ்வாக செய்வோம்.
நல்லது ரமேஷ், அடுத்ததாக யாரை?